சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
Withhold not good from them to whom it is due, when it is in the power of thine hand to do it. Proverbs three twenty-seven.
మేలు చేయుట నీ చేతనైనప్పుడు దాని పొందదగిన వారికి చేయకుండా వెనుక తీయకుము. సామెతల గ్రంథం మూడో అధ్యాయం ఇరవై ఏడో వాక్యం.
நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் பொழுது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நீதிமொழிகள் மூன்று ஏழு. அன்பின் தேவ பிள்ளைகளே, திராணி உள்ளவர்களாய் தேவன் நம்மை படைத்திருக்கிறார். அநேகருக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும் என்று அவர் நினைத்திருக்கிறார். அவர் நினைவின்படியே தேவன் நம்மை உயர்த்தியும் வைத்திருக்கிறார். யோசேப்பை பாருங்கள், அநேகருக்கு முன்பாக அவரை ஆச்சரியமாய் தேவன் உயர்த்தி வைத்திருந்தார். அவர் கரங்களினாலே அநேகர் நன்மையை பெற்றுக்கொண்டார்கள். அவரை எதிர்த்த குழியில் போட்ட சகோதரர்களும் அவரிடத்திலே வந்து நன்மையை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக தேவன் அவர்களுக்கு முன்பாக அவரை உயர்த்தி வைத்திருந்தார். நம்மையும் இன்று தேவன் உயர்த்தி வைத்திருக்கிறார். நாம் நன்மை செய்யத்தக்கதாக திராணி உள்ளபோதே செய்ய வேண்டியவர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்து முடிப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.